Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ கேரளா ஸ்பெஷல் அந்த மரவள்ளி கிழங்கும் முட்டையும் அடித்து இந்த ஸ்ட்ரீட் கார்னர்லலாம் விற்குவாங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். பீஃபும் சேர்த்து கொடுப்பாங்க, முட்டை உள்ளவங்களுக்கு முட்டையும் சேர்த்து கொடுப்பாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்க நல்லா கழுவி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகு இஞ்சியும் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்குங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு முட்டை, அதாவது ஒரு பிளேட்டுக்கு ஒரு முட்டை வச்சு கணக்கு, ஒரு பிளேட்டு கொடுக்கறதா இருந்தாக்கா இந்த மாதிரி ஒரே ஒரு முட்டையை போட்டு நீங்கள் அடித்து நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வேகட்டும், முட்டை வேகட்டும். நம்ம அது கூட கொஞ்சம் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு குருமிளகு தான் ஆட் பண்ணணும், பச்சை மிளகு ஒன்றும் ஆட் பண்ணக்கூடாது. அப்போ குருமிளகு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நம்ம வேக வச்சுருக்கிற அந்த மரவள்ளி கிழங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாமே வெங்காயம், அந்த குருமிளகு, முட்டை எல்லாம் நல்லா கலந்த பிறகு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் பெப்பர் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் மல்லி தழையும் மல்லி இலையும் தூவி விட்டுக்குங்க. இப்போ நம்மள்ட அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு மரவள்ளி கிழங்கு முட்டை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொன்னால் மேலே பெப்பர் பொடி இன்னும் தூவிக்கலாம். இது நல்லா சூடோடு சாப்பிட்ணும். நம்ம பிளேட்டில் அவங்க பரிமாறும் போது ஒரு பிளேட்டில் இந்த மிக்ஸு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நல்லா வெங்காயம் பொடி பண்ணி நறுக்கி வச்சுருப்பாங்க. அந்த வெங்காயத்தை மேலே தூவிடுவாங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பெப்பர் பொடி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனும் போட்டு கொடுப்பாங்க. இந்த ஒரு பிளேட்டுக்கு 30 ருபீஸ் வாங்குறாங்க. அது வீட்டிலே நம்ம ஆரோக்கியமாக நல்லா க்ளீனாக நல்லா ஈஸியாக செஞ்சு நம்மளுக்கே சாப்பிட்லாம். அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். என் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.